அமீரகத்தில் உள்ள நிறுவனத்தில் பணிபுரியும் வெளிநாட்டு ஊழியர் ஒருவர் தனது வேலையை ராஜினாமா செய்தால் நிறுவனம் எவ்வளவு விரைவில் முழுமையான மற்றும் இறுதியான தொகையை செலுத்த வேண்டும்? ஊழியர் ராஜினாமா செய்த பிறகு எவ்வளவு நாட்களில் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் போன்ற கேள்விகள் சிலருக்கும் இருக்கலாம். அது பற்றி அமீரகத்தின் வேலைவாய்ப்பு சட்டம் கூறுவது என்ன? நீங்கள் அமீரகத்தை தளமாக கொண்டு இயங்கி வரும் நிறுவனத்தில் பணிபுரிகிறீர்கள் என்றால் வேலைவாய்ப்பு சட்டத்தின் 53வது பிரிவின்படி ஒப்பந்தத்தின் காலாவதியான தேதியிலிருந்து 14 நாட்களுக்குள் ஊழியருக்கு செலுத்த வேண்டிய அனைத்து நிதி பாக்கிகளையும் நிறுவனம் கட்டாயமாக செலுத்த வேண்டும். இந்த நிலுவைத் தொகையில் ஊழியரின் சம்பளம் மற்றும் ஒப்பந்தத்தில் வெளிப்படையாக குறிப்பிடப்பட்டுள்ள பிற இழப்பீடுகளும் அடங்கும். மேலும் ஊழியருடைய அனைத்து உரிமைகள் மற்றும் அதை செயல்படுத்துவதற்கான தீர்மானங்கள், ஒப்பந்தம் அல்லது நிறுவனத்தின் துணை சட்டங்கள் ஆகியவற்றை முதலாளி குறைந்த காலத்திற்குள் செலுத்த வேண்டும் என அமீரகத்தின் வேலைவாய்ப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி வேலை அனுமதிகளை ரத்து செய்வதற்கான நடைமுறைகள் என்ன? பணி அனுமதியை ரத்து செய்வதற்காக விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பது அமைச்சகத்தால் குறிப்பிடப்பட்ட வழிமுறைகள் மூலம் செய்யப்பட வேண்டும். தேவையான தரவு மற்றும் இணைக்கப்பட்ட ஆவணங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். பணி அனுமதி சீட்டை வழங்குவதில் தாமதம் அல்லது ஏதேனும் இருந்தால் அதை புதுப்பிக்க தவறியதற்காக அபராதம் செலுத்த வேண்டும். அதாவது அமீரகத்தில் வசிப்பதற்கான குடியிருப்பு உரிமம் பெற்ற வெளிநாட்டவர்கள் தங்களின் குடியிருப்பு அனுமதி ரத்து செய்யப்பட்டாலோ அல்லது அவர்களது பதவிக்காலம் முடிந்துவிட்டாலோ செல்லுபடியாகும் குடியிருப்பு விசா இல்லாத பட்சத்தில் குடியிருப்பு சட்டத்தின்படி அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்பது அமீரக சட்டமாகும்.
அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்பது கட்டாயமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.